ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாத மகிமை பற்றியும் இந்த மாதத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக மார்கழி மாதம் அப்படின்னாலே பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பீடை மாதம் கிடையாது, பீடுடைய மாதம். பீடுடைய மாதம் அப்படின்னா பெருமை மிகுந்த மாதம் அப்படின்னு பொருள். மாதங்களில் உயர்ந்த மாதம் மார்கழி மாதம். அதனால தான் கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னார். அதனால் இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். மனிதர்களுக்கு ஒரு ஆண்டு அப்படிங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். இந்த மாதம் தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனுர் மாதத்தில் நாள்தோறும் தனுர் பூஜைகள் நடைபெறும். அந்த தனுர் பூஜையில் கலந்துக்கிட்டு நம்ம அன்னதானம் செய்யலாம், பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை பகல் காலம் அப்படின்னும், ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இரவு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மார்கழி மாதம் விடியற்காலை பொழுதாகும். விடியற்காலை என்பது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த வேலையாகும். இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் தேவர்கள் அனைவரும் இறை வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் பெண்கள் மார்கழி மாதம் முழுவதும் விடியற்காலை நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கணும். விளக்கேற்றி வச்சுட்டு இறைவனை வழிபடணும். அது மாதிரி பண்ணிங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் எப்போவும் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. கோலம் வந்து ராத்திரியில் போடக்கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் இரவில் வந்து கோலம் போடக்கூடாது. விடியற் காலையில் தான் பச்சரிசி மாவில் தான் கோலம் போடணும். நம்ம உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மற்ற ஜீவராசிகளுக்கு உணவு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பச்சரிசியில் கோலம் போடுவாங்க. இது மாதிரி போடும் பொழுது எறும்பு பறவைகள் வந்து அந்த பச்சரிசியை வந்து சாப்பிடும். அதனால் நம்ம வந்து அன்னதானம் செய்த பலனை நம்ம அடைவோம். இந்த மாதம் உயிர்ப்பு சக்தி குறைவாக உள்ள மாதம். ஆகையால் விதை விதைக்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, வீடு குடி போகக்கூடாது. பெண்கள் வீட்டில் காலையில் நாலு மணிக்கு மேலே தூங்கக்கூடாது. திருப்பாவை திருவெம்பாவை படிக்கணும், தனுர் பூஜையில் கலந்துக்கணும். பஜனைகள் உங்கள் ஊரில் நடந்தால் அந்த பஜனையில் கலந்துக்கலாம். இந்த மாதத்தில் வளைகாப்பு செய்யலாம். அன்னதானம் அவசியம் செய்யணும். இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதால பக்திக்கு உகந்த மாதம், பணிவாக இறைவனை சென்றடையும் கூடிய மாதம். வைகுண்ட ஏகாதசி என்கின்ற ஒரு அற்புதமான திருநாள், ஆருத்ரா தரிசனம் என்கின்ற ஒரு அருமையான திருநாளும் வருது. இந்த மார்கழி மாதம் இதையெல்லாம் நல்ல புத்துணர்வோடு மகிழ்ச்சியாக கொண்டாட இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிப்போம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.